வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 28 டேஷ் நிசான் பிக்கப் வந்து யாழ்ப்பாணத்தில் உடனடியாக விற்பனைக்காக நிற்கு. இது வந்து ஒரு குறைந்த விலையில் தான் நிற்கு. இது பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா, 28 டேஷ் ஒரு பிக்கப் ஒன்று நிற்கு. இது வந்து நிசான் தானே?
ஓ, Nissan pickup.
Nissan pickup. இது வந்து லீசிங் என்னம்மா எடுக்கலாமா?
ஓ, இது லீஸ் அரேஞ்ச்மெண்ட் செய்யலாம்னா நாங்கள் இன்னும் கம்பெனியோட கதைக்கல.
ஆனால் லீஸ் எடுக்கலாமா?
எடுக்கலாம்.
இதுக்கு வந்து லீசிங்கும் எடுக்கலாம். இது வந்து ஒரு க்ளீனான முறையில் இருக்குது. 28 டேஷ் நல்ல ஒரு பாவனையில் நின்ற பிக்கப் தான். நீட்டான முறையில் இருக்குது பாருங்கள். பிக்கப் இதில் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்று எதுவுமே இல்லை. ஏன்னா இது வந்து முதல் கனகாலம் வந்தபடியே நாங்கள் உள்ளுக்கு சும்மா காட்டுறோம். ஒரு மேனுவல் கியர் தான். சீட்டுகள் எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. இது டயர் வளங்கள் வந்து அரை கண்டிஷன்லாம் இருக்குது. 4 டயரும் எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு. நிசான் 28 டேஷ். இந்த நிசான் பிக்கப் வந்து ஒரு ஆட்டோ விலைக்கு நீங்கள் எடுக்கலாம், அதாவது மலிவான விலைக்கு. ஆனால் இந்த நிசான் பிக்கப்போட விலை என்ன மாதிரி?
இதுன்ற விலை வந்து முதல் 14.50 சொன்னாங்க, இப்போ 14 லட்சம். 14 லட்சத்துலேயும் இன்னும் விலை காய்ச்சி கொடுப்போம்.
இது வந்து இவ சொல்கிற விலை 14 லட்சம் தான். ஆனால் க்ளீனான முறையில் இன்ஜின் எல்லாம் நல்ல 100க்கு 100% க்ளீனான முறையிலான இருக்குது. நல்ல சவுண்டுகளோட நிற்கு. நிசான் டட்சுன். இந்த பெயிண்ட் வந்து இப்போ செய்திருக்க கூடும். ஆனால் பெயிண்ட் எல்லாம் க்ளீனான முறையில் ஒரு உக்கல் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து இது பற்றிய மேலதிக தகவலுக்கு ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன். எடுத்து தெளிவாக அறிஞ்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.